அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் மூன்று பெண் I P S அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்து வருகிறது. இந்நிலையில் இந்த விவகாரத்தில் யூகமான செய்திகளை வெளியிட வேண்டாம் என தமிழக டிஜிபி ஊடகங்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்த சூழலில் ஞானசேகரன் குறித்து பல திடுக்கிடும் தகவல்கள் மீண்டும் மீண்டும் வெளியாகி வருகிறது. பெண் கொடுத்த புகாரின் எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆகிவிட்ட நிலையில் அவரது தனி உரிமை பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அன்று அண்ணா பல்கலை வளாகத்தில் நடந்த அந்த சம்பவமே அவரை மன அளவில் கடுமையாக பாதித்திருக்கிறது. அதன் பின் எஃப்ஐஆரில் அவரது அடையாளம் வெளியிடப்பட்டது. மேலும் அந்த பெண்ணையும் அவரது குடும்பத்தையும் பாதித்திருக்கிறது. இந்த நிலையில் அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் திமுக நிர்வாகி ஞானசேகரன் கோட்டூர்புரத்தில் இரண்டு மனைவிகள், அதிகாரப்பூர்வமற்ற இன்னொரு துணைவி என மூன்று பெண்களோடு வெளிப்படையாகவே வாழ்ந்து வருகிறார். ஞானசேகரனின் இரண்டு மனைவிகள் அண்ணா பல்கலைக்குள் வேலை பார்த்துள்ளார்கள். இந்த காரணத்தை வைத்துத்தான் பல்கலைக்குள் அடிக்கடி வந்து போயிருக்கிறான் ஞானசேகரன். இவன் மீது இருபதற்கும் மேற்பட்ட வழக்குகளும் இருக்கிறது. பெரும்பாலும் திருட்டு, வழிபறி, ஆள்கடத்தல், கொள்ளை வழக்குகள் தான் அதிகம். இதில் எட்டு வழக்குகளில் நீதிமன்றத்தில் தண்டனையும் விதிக்கப்பட்டது. புழல் சிறை இவனுக்கு மாமியார் வீடு போல ஆகிவிட்டது. இவனது கிரைம் ஹிஸ்டரி செங்கல்பட்டு போலீசுக்கும் தெரியும், கோட்டூர்புரம் போலீசுக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, கைது, கஸ்டடி, நீதிமன்ற விசாரணை, சிறை என குற்ற சிஸ்டத்தின் ஒவ்வொரு நடைமுறையும் ஞானசேகரனுக்கும் நன்கு தெரியும். அப்படி இருந்தும் காவல்துறை கோட்டை விட்டிருக்கிறது. இதற்கிடையே மூன்று பெண் I P S அதிகாரிகள் குழுவும் அந்த மாணவியிடம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அந்த மாணவி தன் புகாரில் தெரிவித்ததையே தெளிவாக கூறினார். மேலும் அவன் அந்த போனை பேசி முடித்துவிட்டு, நான் ரெண்டு நாள் கழிச்சு வருவேன், அப்ப நீ சாருக்காக வரணும், நீ வரலைனா உன் வீடியோ எல்லாம் லீக் ஆயிடும், உன் பேரை டோட்டல் டேமேஜ் ஆக்கிடுவேன்னு சொல்லிட்டு போயிட்டான். இதெல்லாமே அன்னைக்கு நைட் ஏழு மணிக்கு மேல நடந்தது என கூறியிருக்கிறார் என கூறியுள்ளனர். அதே பெண் அதிகாரிகள் டீம் கைது செய்யப்பட்டிருக்கும் ஞானசேகரனிடமும் விசாரித்திருக்கிறார்கள். அப்போது ஞானசேகரன், நான் ஏற்கனவே கைது, கோர்ட், ஜெயில் எல்லாத்தையும் பார்த்திருக்கேன். அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு நேரா நான் போன் பேசின மாதிரி நடிச்சேன். அந்த பெண்ணை வெளியே கூட்டிட்டு போறதுக்கு பிளான் பண்ணேன். ஆனா அவ வரல. அதுக்காக மிரட்டுறதுக்காகத்தான் இப்படி போன் பண்ணேன். மத்தபடி நான் வேற யாரையும் கூப்பிடல, போனும் பண்ணல என்று சொல்லியிருக்கிறான் ஞானசேகரன். என்னடா இது, உன் போன்ல இவ்வளவு வீடியோ வச்சிருக்க, பொண்ணுங்கனா உனக்கு அவ்வளவு கேவலமா போயிடுச்சா என்று விசாரணை அதிகாரிகள் கேட்க, நானே வீடியோ எடுத்து நானே பார்ப்பேன், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இது எனக்கு பழக்கமாயிடுச்சு என்று அதிர வைத்திருக்கிறான் ஞானசேகரன். இந்த நிலையில் ஞானசேகரன் மீது குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது. இது பல்வேறு சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கிறது.
ஞானசேகரனை கஸ்டடி எடுப்பதில்தான் காவல்துறை முனைப்பு காட்டி வருகிறது. தொடக்கத்திலிருந்தே இந்த வழக்கை திசை திருப்பும் முயற்சியில் காவல்துறை ஈடுபட்டு வருகிறதோ என்ற சந்தேகம் தற்போது உறுதியாகி இருக்கிறது. குற்றவாளிகளை பாதுகாக்கும் நோக்கில் திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. வழக்கு விசாரணை சரியான திசையில் செல்கிறதா என்ற கேள்வி வலுப்படுகிறது என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. எனவே இந்த வழக்கு சிபிஐ வசம் செல்லவிருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.